அனைத்து சொந்தங்களுக்கும் உங்கள் அன்பு தோழி கள்ளக்குறிச்சி சீமாவின் அன்பான பணிவான வணக்கங்கள். நம்ம கள்ளக்குறிச்சி சீமா யூடியூப் சேனல்ல நேற்று நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். எதை பத்தின வீடியோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்கன்னா, நம்மளோட பிஜேபி எம்பியுமான நடிகையுமான கங்கனா ரணாவத் அவர்களை வந்து ஒரு மத்திய தொழில் பாதுகாப்பு படையில இருக்கக்கூடிய பாதுகாப்பு காவலர் ஒருத்தவங்க வந்து கன்னத்திலே பலார்னு அடிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு வீடியோ வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். இது வந்து காவலர் மேல தப்பு இருக்கா, கங்கனா ரணாவத் மேல தப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி கேள்வியும் நம்ம வந்து முன்வைத்திருந்தோம். அதற்கு நிறைய நேயர்கள் என்ன சொல்லியிருந்தீங்க அப்படின்னா, இல்ல காவலர் செய்தது வந்து சரிதான், அவங்க மேல தவறு கிடையாது, கங்கனா ரணாவத் பேசியது முற்றிலும் தவறு அப்படின்ற மாதிரி நிறைய வியூவர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ நான் யோசிச்ச மாதிரி தான் நீங்களும் யோசிச்சிருக்கீங்க. அது ரிலேட்டடான ஒரு காணொலி பதிவு தான் இன்னைக்கு பார்க்க போறோம். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, மத்திய தொழில் பாதுகாப்பு படையில இருந்த அந்த குல்விந்தர் கவுர் அப்படின்ற ஒரு பெண் காவலர் தன்னுடைய தாயை பற்றி இழிவாக பேசியதால கங்கனா ரணாவத் அவர்களை வந்துட்டு சண்டிகர் விமான நிலையத்துல கன்னத்திலே ஓங்கி அடிச்சுட்டாங்க. இதுதான் விஷயம். பட் இப்போ அதனால என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த காவலரை பணியிடை நீக்கம் செய்து மத்திய அரசு உத்தரவிட்டிருக்காங்க. உடனே அந்த காவலர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என் அம்மாவுக்காக இன்னும் ஆயிரம் வேலைகளை கூட நான் இழக்க தயார், ஒரு சுயமரியாதையை விடுத்துதான் ஒரு இடத்துல வேலை செய்யணும்ன்ற அவசியம் எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்கமான ஒரு பதிலடியும் கொடுத்திருக்கிறாங்க. இதுல இன்னொரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா, பெரியார் திராவிடர் கழகம் அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இந்த குல்விந்தர் கவுர் அப்படின்ற இந்த பெண் காவலருக்கு வந்து நம்ம பெரியார் அவர்களுடைய புகைப்படம் பதித்த தங்க மோதிரம் ஒன்றை வந்து இலவசமாக வந்து வழங்கியிருக்கிறாங்க. இதுல இன்னும் ஹைலைட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கங்கனா ரணாவத் அவர்கள் வந்து தமிழ்ல ஒரு சில படங்களை நடிச்சிருந்தாலும் அவங்க பாலிவுட் ஹீரோயின் தான். அந்த பாலிவுட் ஹீரோயினுக்கு எதிராக அதே பாலிவுட்டை சேர்ந்த பாடகர் விஷால் தத்லானி வந்து அந்த பெண் காவலருக்கு என் மூலியமாக ஒரு பணி ஒண்ணு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ மோஸ்ட்லி வந்து கோலிவுட்ல இருக்கவங்களுக்கு கோலிவுட் சைட்ல இருக்கவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க, பாலிவுட்ல இருக்கவங்களுக்கு பாலிவுட்ல இருக்கவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா முதன்முறையாக பாலிவுட்ல சேர்ந்த ஒருத்தவங்க தவறு செய்திருக்காங்க அப்படின்றத மனசார ஏத்துக்கிட்டு அதே பாலிவுட்டை சேர்ந்த ஒரு பாடகர் ஒருத்தர் அந்த பெண் காவலருக்கு பணி வழங்கி தரப்படும் அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்பையும் விடுத்திருக்கிறது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு பதிலாக பார்க்கப்படுகிறது நேயர்களே. சோ இதை பத்தி நீங்க என்ன யோசிக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி பதிவில் நான் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் அன்பு தோழி கள்ளக்குறிச்சி சீமா. நன்றி, வணக்கம்.